வணக்கம். ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு நாடுகளுக்கிடையிலான தடையில்லா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நக்சல் பாதித்த பகுதி இளைஞர்கள் வன்முறை போக்கை கைவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை வான் சாகச நிகழ்வில் ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு உரிய முன்னேற்பாடுகள் செய்யப்படாததே காரணம் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட காவலர் துறை கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா மாலத்தீவு நாடுகளிடையே தடையில்லா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லி ஹைதராபாத் இல்லத்தில் மாலத்தீவு அதிபர் முகமது முயூசுடன் இன்று நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர், இந்திய உதவியுடன் மாலத்தீவில் மேற்கொள்ளப்பட்ட எழுநூறு சமூக வீட்டு வசதி திட்டங்களும் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக கூறினார். இரு நாடுகளிடையே மின்னணு இணைப்பு பரிவர்த்தனைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இதன்படி ரூபே பண பரிவர்த்தனை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விரைவில் யு பி ஐ பண பரிவர்த்தனை அங்கு தொடங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். பெங்களூருவில் மாலத்தீவு நாட்டின் புதிய துணை தூதரகம் தொடங்கப்படும் என்றும், மாலத்தீவில் உள்ள தேசிய ராணுவ படைக்கு இந்தியா உரிய பயிற்சிகளை வழங்கும் என்றும் கூறினார். முன்னதாக மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது முய்சுவிற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. நக்சல் பாதித்த பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் வன்முறை போக்கை கைவிட்டு இயல்பான வாழ்க்கை பாதைக்கு திரும்ப மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். புதுதில்லியில் நக்சல் தீவிரவாதம் பாதித்த மாநில முதலமைச்சர்களுடன் இன்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் இப்பகுதிகளின் வளர்ச்சிக்காக மூன்றாயிரத்து ஆறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். சிறப்பு மத்திய நிதி உதவி திட்டத்தின் கீழ் மூன்றாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஐநூற்றி நாற்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் கட்டப்பட்டதாகவும் பதினோராயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் நீள சாலைகள் போடப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பதினைந்தாயிரத்து முன்னூறு செல்போன் கோபுரங்கள் ஏற்படுத்தப்பட்டு இதில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கோபுரங்களுக்கு நான்கு ஜி அலைக்கற்றை இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஆந்திரம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்றனர். உலகளாவிய உணவுக் கூடமாக இந்தியாவை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை தொழில்துறையினர் கண்டறிய வேண்டும் என மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சர் திரு சிராக் பஸ்வான் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் மற்றும் வர்த்தக கூட்டமைப்பின் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், உணவுப் பொருட்களில் இந்தியா நிர்ணயிக்கும் தரம் சர்வதேச தரமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
சென்னையில் நடைபெற்ற விமான வான் சாகச நிகழ்ச்சியில் ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் வருந்தத்தக்கது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நெல்லையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசிடம் விமானத்துறை அதிகாரிகள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் அதற்கேற்றாற்போல் அரசு நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். சென்னை வான் சாகச நிகழ்ச்சியின் போது நேரிட்ட உயிரிழப்பு சம்பவத்திற்கு முதலமைச்சர் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேவையான பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளாததே இதற்கு காரணம் என்று குறை கூறினார். அஇஅதிமுக ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் கட்டுக்குள் இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அஇஅதிமுக ஆட்சியின் போது கொண்டுவரப்பட்ட தலைவாசல் கால்நடை பூங்கா திட்டத்தை அரசு முடக்க பார்ப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. வாக்கு எண்ணிக்கையொட்டி ஜம்மு காஷ்மீரில் இருபது மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற தேர்தலில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தது குறிப்பிடத்தக்கது. ஹரியானாவில் தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்ற நிலையில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் வாக்கு எண்ணும் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று மாநில தேர்தல் அலுவலர் திரு பங்கஜ் அகர்வால் தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் நிதிக்கொள்கை கூட்டம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்ததாஸ் தலைமையில் நடைபெறும் இந்த மூன்று நாள் கூட்டத்தில் வங்கி வட்டி விகிதங்களில் மாற்றமில்லாமல் தொடர்வதற்கான முடிவு எட்டப்படும் என தெரிகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலா துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐம்பத்தாறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் செலவில் கட்டப்பட்ட காவலர் துறை கட்டிடங்களை சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி மூலம் இன்று திறந்து வைத்தார். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் பதினெட்டு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இரண்டு கோடியே பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் செலவில் கட்டப்பட்டுள்ள பத்து குடியிருப்புகள், சென்னை, மதுரை, நாமக்கல், தஞ்சை உள்ளிட்ட இடங்களில் கட்டப்பட்ட ஏழு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையங்கள் உள்ளிட்டவை இதில் அடங்கும்.
தடய அறிவியல் துறை சார்பில் தஞ்சாவூரில் மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மரபணு ஆய்வக பிரிவு கட்டடத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவையும் முதலமைச்சர் இன்று திறந்து வைக்கிறார். சர்வதேச பருத்தி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பருத்தி ஆராய்ச்சி நிலைய தலைவர் முனைவர் சோமசுந்தரம் இத்தினத்தின் முக்கியத்துவம் குறித்து தெரிவிக்கையில்,
உலக பருத்தி தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நலம் தரும் பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாட போறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை சார்ந்த பருத்தி ஆராய்ச்சி நிலையங்கள் விவசாயிகளுக்கு வேண்டிய நல்ல ரகங்களை எல்லாம் உருவாக்கி தந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு வேப்பந்தட்டை ரெண்டு என்கிற பருத்தி ரகத்தை வெளியிட்டிருக்கிறது. இந்த ரகத்தோட சிறப்பு, இது மானாவாரி வயல்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமான ஒரு ரகம். நூத்தி முப்பது நாள்ல இந்த ரகம் வந்து அறுவடைக்கு வந்துரும்.
விழுப்புரம் மாவட்டத்தில் பழங்குடியினருக்கு ஜன்மன் திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் இன்று வழங்கப்பட்டது. முன்னதாக இங்கு செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்கள் குறித்து போக்குவரத்து துறை முதன்மை செயலாளர் திரு சுன் சோங் ஜம் ஜடக் இன்று ஆய்வு மேற்கொண்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்கள் அதிக அளவில் ஈடுபட்டு வருவதாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் திரு ஜெகநாதன் தெரிவித்துள்ளார்.
முக்கியமாக வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்ன விதத்தில் வளர்ந்த பாரதத்தை கொண்டு செல்வோம் என்பதற்கான உத்திகளை ஆராய்வதற்காக மட்டுமே இந்த கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளைய தலைமுறைகள் வந்து எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு புரியும் வகையில் வளர்ந்த பாரதத்தை அடையப் போகிறோம் என்ற உணர்வை ஊட்டுவதற்கும் இந்த கருத்தரங்கு உதவும் என நம்புகிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொதுமக்களின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே விரிவாக்கப் பணிகள் நடைபெறும் என்பதால் சாலை மறியல் ஆர்ப்பாட்டங்களை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் அறிவுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் அருகே காரில் கடத்தப்பட்ட ஆயிரத்தி எண்பது கிலோ ரேஷன் அரிசியை மாவட்ட குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவினர் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழ்நாட்டின் மாநில விலங்கான நீலகிரி வரையாடு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்காகும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான முக்குருத்தி தேசிய பூங்காவில் நீலகிரி வரையாடுகள் வாழ்கின்றன. கோவை மாவட்டம் வால்பாறை, கேரள மாநிலம் எரவிக்குளம் தேசிய பூங்கா, சைலண்ட் வேலி, மூணார் ஆகிய பகுதிகளிலும் நீலகிரி வரையாடு காணப்படுகிறது. புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் விலங்கினை பாதுகாக்க, அதன் வாழ்விடத்தை அதிகரிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நீலகிரி வரையாடு திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு ரூபாய் இருபத்தைந்து கோடி ஒதுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. உதகையிலிருந்து சரவணன்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்று இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி புதுதில்லியில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது.
ஷாங்காய் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா குரேஷியாவின் இவான் டாடிக் இணை நெதர்லாந்து குரேஷிய இணையை நாளை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு நாடுகளுக்கு இடையே தடையில்லா வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நக்சல் பாதித்த பகுதி இளைஞர்கள் வன்முறை போக்கை கைவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை வான் சாகச நிகழ்வில் ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு உரிய முன்னேற்பாடுகள் செய்யப்படாததே காரணம் என்று மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட காவலர் துறை கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன மிக கன மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.